காலநிலையில மாற்றங்கள் தெரிகின்றன. மழையும் பெய்கின்றது, கடும் வெயிலும் அடிக்கிறது.
ம்.
ஆ?
அதிகமான மழை வீழ்ச்சி இந்த வார இறுதி நாட்களில் பதிவாயிருந்தது. அதே மாதிரி இந்த மழை வீழ்ச்சிக்கு மத்தியில அதிகமாக டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்படுகிறாங்க. சிக்குன்குனியா வைரஸ், அந்த புதிய ஒரு வித்தியாசமான ஒரு காய்ச்சல் உண்டு இல்லையா, அதுவும் அதிகமாக நாட்டில் பரவி கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம். உப்பு பிரச்சனை அப்படின்றது இன்னும் தீராத ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அமைச்சர் ஒருவர் சொல்றார், ஒருவருக்கு ஒரு நாளைக்கு ஏழு கிராம் காணுமாம் உப்பு.
ம்.
அண்ட்
அந்த தேங்காய் தட்டுப்பாட்டு நேரமும் அப்படியான கதைகள் வந்தது, நகைச்சுவையான க கதைகள் இல்லையா?
ஆ. ம்.
ஏன் அதிகமாக நீங்க சம்பல் சாப்பிடுறீங்க அந்த மாதிரியான.
அதான். இலங்கையில உப்பு ஒருவருக்கு வந்து ஒரு தனி மனிதருக்கு ஏழு கிராம் காணும் என்று சொல்லி ஒரு அமைச்சர் சொல்லுறார்.
ஓ ஓ
அவருடைய பேரெல்லாம் நாங்க சொல்ல விரும்பல. இப்ப
ஓ அப்ப அதனால அதிகமாக நீங்க உப்பை சேர்க்க கூடாது உணவு பண்டங்களை.
இல்ல, அதிகமா உப்பு அப்படின்றது உடம்புக்கு சரியில்லைதான், ஆனாலும் கூட அவசியங்களுக்கு தேவைப்படும் தானே என்ன?
அதுதானே.
ஆகவே தட்டுப்பாடுகள் வரும்போது இந்த மாதிரியான சில கருத்துகள் அதிகம் பரபரப்பையும் சர்ச்சைகளையும் அஹ், விமர்சனங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்றதுல மாற்று கருத்துக்களுமே கிடையாது. இலங்கையை பொறுத்தவரையில எல்லாரும் வாகனம் வாங்கி பாவிக்க முடியும் அப்படின்ற சூழ்நிலை உருவாக்குவோம் என்று தான் எல்லா அரசியல்வாதிகளும் சொல்றது.
ம்.
பிறகு பார்த்தா அஹ், காசு இருக்கிறவங்களால கூட வாகனம் வாங்க முடியாத அளவுக்கு நிலைமை உருவாயிருக்கு இப்ப இலங்கையை பொறுத்தவரையில.
ஆமா ஆமா ஆமா. நேற்றைய தினம் சும்மா ஒரு சுற்றுலா ஒன்று போய் பார்த்தோம். இந்த வானொலியில கதைக்கலாம் தான் என்ன விஷயங்கள் எல்லாம்.
ஆஹா, ஆமா, அதானே. ம்,
அப்ப கோடி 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 கோடியா தான் வாகனங்கள் எல்லாம் இருக்கிறது.
வாகனங்கள் இருக்கு.
சிறிய ரக வாகனங்கள் கூட இப்பொழுது எழுபத்தை எழுபத்தைந்து லட்சம் தொண்ணூற்றி ஐந்து லட்சத்துக்கு போயிட்டுது.
அப்ப ஏழை வீட்டில் ஒரு வாகனம் என்ற கதையெல்லாம்.
இல்லை, அதெல்லாம் அப்படியே மூடி மறைக்கப்பட வேண்டும், அதை பற்றி பேசப்படாது.
ஆமாம். ஆகவே வாகனங்களுடைய விலை உண்மையிலே மிகவும் அதிகமாக இருக்கிறது. எல்லாராலும் வாகனங்களை வாங்க முடியாத நிலைமை காணப்பட்டாலும் கூட சில பலர் வாங்கத்தான் செய்கிறாங்க, வாங்காமல் இல்லை.
ம். ஆமா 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 ஆமா.
ஆனா அது பெரும் பணக்காரர்களா இருக்கிறவங்க, காசு அதிகமா இருக்கிறவங்க.
ம். அவங்களுக்கு இனி அஞ்சு கோடி ஆறு கோடி என்றது சர்வசாதாரணம் தானேப்பா.
சாதாரணமான வாகனங்கள் எல்லாமே கோடிக்கணக்கில் விற்பனை ஆகுதுதான்.
ஆமாம், கோடி கணக்கு நெருங்கி கொண்டிருக்கு, அண்மித்துக் கொண்டிருக்கிறது நவா.
ஓ, முச்சக்கர வண்டியோட எவ்வளவு கேள்விப்பட்டீங்களா?
கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் போயிருக்கும் நினைக்கிறேன்.
வேற இருபது பிளஸ் ஆயிட்டு தான், இருபதை தாண்டிட்டு தான் இப்போ அந்த முச்சக்கர வண்டியின் ஒன்றினுடைய விலை.
சரியா சொல்லிட்டேனே?
அப்ப பாருங்க, ஒரு முச்சக்கர வண்டியை வாங்கும் போது அது ஒரு முச்சக்கர வண்டியாகத்தான் வரும்.
ம். ஓ, ஒரு காலத்துல ஒரு சிறிய ரக வாகனத்துல விலை, அது சிறிய ரக கார் வாகனத்துல விலை இருபது லட்சம்.
ஓ, விலை. ஆனா இப்ப இந்த முச்சக்கர வண்டியினுடைய விலையாக மாறி இருக்கிறது. முச்சக்கர வண்டியை வாங்கும் போது அது சாதாரண ஒரு முச்சக்கர வண்டியாகத்தான் வரும். பிறகு மேலதிக சேர்க்கைகளை செய்துதான் ஒவ்வொன்றையும் செய்வார்கள் வாங்குறவர்கள்.
ம் ம்.
ஆஹ் விக்கையா இருக்குன்னு சொல்லி அதுக்கு தேவையான டென்டெல்லாம் அடிப்பார்கள் உள்ளுங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வார்கள்.
ஓ
ஆஹ் எப்படியோ மேலதிக செலவுகளும் நிறைய இருக்கு. அப்ப வாகனத்தை வாங்குறதுக்கே முச்சக்கர வண்டிக்கு இருபது லட்சத்துக்கு மேல செலவழிக்க வேண்டியிருக்குன்னா பாருங்களேன். அப்ப அந்த அளவுக்கு நிலைமை இருக்கிறது.
ம்
ஆகவே உங்களோட வாகனங்களை பத்திரமா பயன்படுத்துங்கள், ஆஹ் நேரத்துக்கு சர்வீஸ் செய்யுங்கள். ஏன்னா
ம். இருக்கிற வாகனங்களை அப்படியே பழுது பார்த்து சீர் செய்து கவனமிடுங்கள்.
கவனம் எடுங்க. கப்பல் கதையும் இருக்கு, விமான கதையும் இருக்கு. விமான கதையை முதல்ல சொல்லுவேன் நான்.
முதல்ல சொல்லுவோம். இப்ப நீங்க தான் தலைமை விமானி, நான் உங்களுக்கு அசிஸ்டண்டா இருக்கிறேன், துணை விமானி.
Okay okay right okay
அப்ப நவநீதன் தான், நவநீதன் தலைமையில இப்ப ஜெர்மன்ல இருந்து ஸ்பெயினுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பயணிகளோடு ஆறு விமான பணியாளர்களோடு விமானம் பறந்து கொண்டு இருக்கு.
yes take off okay.
அதை யார் பேசுற பகுதியில கொண்டது சென்ட்ரல் காலேஜில் இறங்குங்க, சென்ட்ரல் காலேஜில் இறங்குங்கிற மாதிரி தான் இந்த கதை.
இப்ப எனக்கு திடீரென்று ஒரு மாதிரி சரி ஓகே ஒரு மனசுல கூட பக்கம் போயிட்டு வரணும்ன்ற மாதிரி ஒரு தேவை வருது.
ஓ ஓ ரைட், நீங்க போறீங்க.
அப்புறம் வெளியில போறேன். ஓகே, அப்ப உள்ள உங்களை விட்டுட்டு போறேன்.
ஆனா அந்த விமான உள்ள விட்டுட்டு போனா அந்த கதவை வந்து எல்லாராலையும் துறக்க இயலாது.
ஆ
உண்மையா பாதுகாப்பு கருதி விமான பணியாளர்கள் கூட துறக்க இயலாது.
பாதுகாப்பு கருதி டக்குன்னு மூடு பற்றம். யா, உள்ள இருந்து ஒரு பைலட் தான் திறந்து விடணும்.
ஓமோ ஓமோ ஒருத்தர் வெளியே போகணும்னா ஒருத்தர் திறந்து விடணும்.
ம் ம்
அப்ப நீங்க என்னிட்ட சொல்லிட்டே போகல, நீங்க போறீங்க.
ஆமாம், இல்ல சொல்லிட்டு தான் போறேன்.
நீங்க போனப்புறம் எனக்கு ஒரு ஒரு விதமான ஒரு ஓ மயக்கம், சுய நினைவு இல்லாம கொஞ்சம் டயர்டா நித்திர கொஞ்சம் டயர்டா இருக்குனாவா சார் நீங்க போயிட்டு வாங்கன்னு.
ஆனா உங்களுக்கு மயக்கம் வந்துட்டுது. ஆ
நீங்க போயிட்டு வர்றதுக்கு நான் கொஞ்சம் லேசா மயக்கமா போயிட்டேன், கொஞ்சம் உறங்கிட்டேன்.
ஆ மயங்கிட்டீங்க, இல்லாட்டி தூங்கிட்டீங்க, மயங்கிட்டீங்களோ தூங்கிட்டீங்களோ ஏதோ நடந்துட்டுது.
நீங்க வந்து
நான் வந்து பாக்குறேன் கதவை திறக்க முடியல உள்ள வர்றதுக்கு.
ஓ டிலான் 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 நீங்க கதை
Dilan pilot Dilan pilot pilot Dilan சொல்றேன்.
ரெண்டா ஆகா தோப்ரா தான் நான்.
பிறகு யாருமே இயக்காமல் விமானம் கொஞ்ச நேரம் ஆகாயத்துல தண்டை பாட்டுக்கு
ம் பத்து நிமிடங்களை கிட்ட கேட்பாரின்றி பறந்து கொண்டு இருக்குது.
தண்டை பாட்டுக்கு பறந்துருக்கு.
அப்புறம் விமான பணியாளர்களும் தொடர்பு கொள்ள முயற்சித்தாங்க, அதுவும் தோல்வியில முடிஞ்சிட்டு.
தோல்வியில. ஆமாம்,
பிறகு நானே திடீரென்று விழித்தெழுந்து எங்கடா நவாவக்கானில் ஓ கனவு மாதிரி வந்திருக்கு.
உங்களுக்கே அப்பதான் கனவு கனவு முடிஞ்சிருக்கு. கனவு முடிஞ்சில்ல, கண்ட கனவு முடிஞ்சிருக்கு.
பறந்து கொண்டு விமானத்தை ஆகாயத்துல பறந்து கொண்டிருக்கிறோமாடா அப்படின்னு சொல்லி நான் வந்து கதவை துறக்க வாரேன்னு நீங்க நிக்கிறீங்க தலையில கையை வச்சுக்கண்டு.
எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
என்னடா இவ்வளவு நேரமப்பா நான் உனக்கா பார்த்துட்டு இருந்தேன் அப்படி இப்படின்ட்டு. அப்புறம் நான் நீங்க வந்து ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்து விமானத்தை ஸ்பெயின்ல சும்மா சட்டப்படி இறக்கிட்டீங்க.
ஓகே, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஆகாயத்தில் நடந்த சம்பவம் இது. விமானத்தில் இருந்த எல்லாருமே பரபரப்புக்குள்ளா இருக்கிறாங்க. இரண்டா உண்மைதான். ஏன்னா விமானத்தை இயக்குற பைலட்டால உள்ள போக முடியல, உள்ள இருக்கிற பைலட் அசிஸ்டன்ட் பைலட் தூங்கி கொண்டிருக்கிறார், இல்லாட்டி மயக்கத்தில் இருக்கிறார்.
ம் ம்
எவ்வளவு பரபரப்பு ஏற்படுத்துற விஷயம் இதானே.
ஆமா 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 விளையாட்டா.
இப்படி ஒரு சம்பவம் பதிவாயிருக்கு.
ம் ம்
உம் கப்பல் கதை ஒன்று இருக்கிறது. அமெரிக்காவில் நடந்த ஒரு விஷயம் இது. ஒரு அமெரிக்காண்ட மிக பிரபலமான ஒரு பாலம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. ம்
அந்த பாலத்தின் வழியாக பயணித்த ஒரு மெக்சிகோ நாட்டை சேர்ந்த ஒரு கப்பல்,
அதுவும் கடற்படைக்கு சொந்தமான கப்பல் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பதினைந்து நாடுகளில் உள்ள இருபத்தி ரெண்டு துறைமுகங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டு தனது பயணத்தை ஆரம்பித்திருந்தது.
அது அப்படி பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அதனுடைய அந்த மேற்பகுதி, அந்த பாலத்தில் இருக்கிற அந்த அழகான கம்பிகள் இருக்கு.
ம் ம்
அழகு மட்டுமல்ல, அந்த கம்பி வந்து அந்த பாலத்தை தாங்கி பிடிப்பதற்கு உதவியா இருக்கு.
ஆமாம், அது கிட்டத்தட்ட இருநூற்று தொண்ணூற்றி ஏழு அடி நீளம்னவா நாற்பது அடி அகலம் கொண்ட கப்பலாகத்தான் அந்த கப்பல் இருந்தது.
ஓ ஆமா, பெரிய கப்பல் தானே.
பெரிய கப்பல், பெரிய கப்பல்.
ஆகவே அதனுடைய மேற்பகுதி, அதாவது உச்சம் உச்சி பகுதி அந்த அந்த பாலத்தினுடைய அந்த கம்பி பகுதியில அடிபட்டிருக்கிறது.
ம் நியூயார்க் நகரத்தை வந்து அடைஞ்சிட்டு கிட்ட அப்படியே வந்துட்டு அந்த வீடியோ வந்து இப்ப அதிகமாக வைரல் ஆகிருக்கு.
உம் வைரலாயிருக்கு. என்னடா அது நேரடியாக அந்த பதிவு வீடியோ ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த அந்த விபத்துல உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. அதே போன்று நிறைய பேர் கடும் காயத்துக்குள்ளாக இருக்கிறாங்க.
ம்
ஏன் இப்படி ஒன்று நடந்தது? இவ்வளவு பெரிய கப்பல் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த பாலத்தில் படும் என்று தெரியாமல் பயணித்தார்களா? இது ஒரு பாதுகாப்பற்ற பயண முறை என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
ம் ம் அந்த பாலமும் கிட்டத்தட்ட அஹ், திறக்கப்பட்ட பாலமும் கிடையாது.
என்னடா
நூற்று நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பழமையான பாலமாகத்தான் அந்த பாலம் இருக்கிறது.
ஓ, இப்படி பழமையான பாலம் எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிந்தும் கூட எப்படி இப்படி ஒன்று நடந்தது என்ற கேள்விகள் நிறைய கேட்கப்பட்டு வருகின்றன.
ம்
அதுவும் அமெரிக்கா மாதிரி ஒரு நாட்டில் இப்படி ஒரு பதிவு பதிவாக இருக்கின்றமை கவலைக்குரிய விஷயம் என்றுதான் நிறைய பேரால் சொல்லப்பட்டு வருகின்றது.
ம்
சரி, இப்போ நாங்கள் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு ஏற்பட்டிருக்கிற நிலைமை சம்பந்தமாக சொல்ல வேண்டியிருக்கிறது.
ம் நிச்சயமாக ஒரு சோகமான செய்தி வந்திருக்கிறது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் வயது வந்து எண்பத்தி ரெண்டு, புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அவருக்கு.
அதாவது இந்த புரோஸ்டேட் அப்படின்ற ஒரு வகையான புற்றுநோய் இவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மிக அதிக அளவில் பரவி எலும்புகளுக்கெல்லாம் பரவி போயிருக்கிறது
ம் குறிப்பாக இந்த புற்றுநோய் வந்தாலே குணப்படுத்த முடியாது, இப்ப குணப்படுத்தலாம் அப்படி என்ற ஒரு மருந்து வகையிலும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இருக்கு. ஆனா இந்த வகை
ஆனா இந்த புற்றுநோய், இந்த வகை புற்றுநோய் வந்து குணப்படுத்த முடியாது என்று இப்ப சொல்லி இருக்கிறாங்க இல்லையா?
இதை கூட செய்திருக்கலாமாம். ஆனா இவர் இவர் அதிகம் பாதிக்கப்பட்டுட்டார், பரவிட்டுதான் அதிகபட்சமா
ம் பரவிட்டு அது வந்து எலும்புகளுக்கு பரவிட்டு நான்கு அதிகபட்சமா ஒரு ஐந்து ஆண்டுகள் நான்கு ஆண்டுகளுக்குள் தான் உயிர் வாழ முடியும் என்று சொல்லியிருக்கு. இதை கேட்ட இப்போது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கவலை அடைந்திருக்கிறார்.
கவலை அடைந்திருக்கிறார். உண்மையிலே யாருக்கும் கவலையான ஒரு விஷயம் தான். ஏன்னா போட்டி அரசியல் எல்லாம் இருக்கலாம், அரசியல்ல போட்டி இதெல்லாம் சகஜமான விஷயம்.
ம்
ஆனா இந்த மாதிரி ஒரு செய்தி வருகின்ற போது நிச்சயமாக எல்லாருடைய இதயத்தையும் அதை கணக்க செய்யும்.
ம்.
ஆகவே எண்பத்தி ரெண்டு வயதான ஜோ பைடன் அவர்கள் குணமடைய வேண்டும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.